ஒருத்தர் திட்டினாலோ பேசினாலோ கவலையான நிலையில எடுத்து நம்ம உடல்ல வந்துடும். இதெல்லாம் என்ன செய்து வேதனை, வெறுப்பு, கோபம், சலிப்பு, சஞ்சலம் என்ற நம்ம உடலுக்குள்ள வந்த உடனே இந்த உடலான கோயிலில் அசுத்தமாக்கு பல நோய்களாகுது, பல வேதனைகளாகுது. இப்ப நாம் எல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தில் உணர்வு பெற்று எல்லாருக்கும் அது பெற வேண்டும் என்ற உணர்வில்லை. செடிகளில் பாய்ச்சும் போது கண் என்ன செய்து இந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த உணர்வை நுகரும். உயிரில் இந்த உணர்வு அனைத்தும் உங்க ரத்தத்தில் கலக்கும். இது இந்த கூட்டு தியான அமைப்பில் இந்த மாதிரி உணர்வுகளை சேர்த்துட்டோம்னா உயிரான ஈசனுக்குண்டான அந்த அழுக்கை போக்குறோம். உடலான இந்த கோயிலுக்குள்ள அந்த தீமைகளை சுத்தப்படுத்துறோம். ஆகவே எப்படி ஒருத்தன் திட்டினாலும் அவனுக்கு என்ன உடனே அத்தனை அது வந்து திட்டினாலும் போகிற பொழுது தொழிலில் எத்தனை இறங்கலை. இப்போ இத்தனை பேரும் நாம் சேர்ந்து எண்ணிய நிலையில் நாம் எல்லோரும் பெற வேண்டும். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும். என் உடல்ல படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று, என் தொழில் நல்லா இருக்கணும், என் உடல் நலமா இருக்கணும், என் குழந்தை உடல் நலமா இருக்கணும் அப்படின்னு நீங்க இந்த மாதிரி கூட்டு தியானத்தில் இருக்கு நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க இதை சொன்னீங்கன்னா உங்க வாக்கால் அவங்க உணர்வுக்குள் பதிந்து அந்த நோய் போக்க முடியும். அவன் கசத்தால் பிறர்படும் உணர்வுகளை கேட்டிருந்தால் நமக்கு நோய் வரும். ஆனால் இதை போல நம்ம குரு காட்டிய அருளையும் நீங்களும் பெரிய மகானாக உங்களுடைய மூச்சு பிறருடைய துன்பங்களை போக்க வேண்டும். நீங்க நுகர்ந்த உணர்வு உங்களுக்குள் துன்பங்கள் அறியாத நிலையில் போகுதல் வேண்டும். இதை நாம் வலுப்பெற செய்வோம். நாளைக்கு வரும் விஞ்ஞான உலகத்தால் காற்று மண்டலம் நச்சுத்தன்மை அடையும் போது அந்த விஷயங்கள் நம்மில் சேர்ந்து நமது சிந்தனை அழித்திடக்கூடாது, அருள் உணர்வை அழித்திடக்கூடாது. அருள் உணர்வை நமக்குள் பெருக்கும் வலிமை பெற வேண்டும் என்றார். இதை உங்களுக்கு சொல் உங்களால் முடியும். நான் சொன்னவங்களும் நல்லதான நீங்க சொன்ன அதே நல்லதாகும். அந்த அளவுக்கு நமக்குள் பெருக்கி வைத்தால் தீவையை இந்த உப்புரவ இந்த காற்றில் இருக்கும் நிலைகளை ஒதுக்கி தள்ளலாம். நாட்டு மக்களை காக்கலாம், நல்லவர்களை காக்கலாம், நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வளர்க்கலாம், நமக்குள் பகமையற்ற வாழ்க்கை வாழலாம், உயிருடன் என்றும் ஒன்றிரலாம். அந்த துருவனை போல, துருவ நட்சத்திரமானது போல என்றும் நாம் மனதை ஒன்றாக்கப்படும். நான் ராமேஸ்வரத்தில் நினைக்கிறேன், மணலை குவித்தார் என்று சொல்ல மனதை குவித்தார்.
ஒன்றாகும். ஏன்னா இந்த உடல்ல குறுகிய காலமே வாழுகிறோம். இந்த மனதை ஒன்றாக குவித்து நீ வாழ். இந்த உடல் இருக்கும்போது பகமையை ஊட்டாதே, பண்பை காத்து அன்பை காத்து அரவணைத்து செல். அருளை பெருக்க வேண்டும் என்று உனக்கு செல் என்ற நம் குரு காட்டிய அருள்வழியில் நாம் அதை செய்வோம். விஞ்ஞான வழிகள் வரும் காற்று மண்டலத்தில் வரும் நச்சுத்தன்மை அகற்றுவோம், அருள்வழியில் வாழ்வோம் என்று இந்த உணர்வுடன் நாம் செயல்படுத்துவார்கள் நினைக்கிறேன். எப்படி ராமேஸ்வரத்தில் இந்த ராமன் மணலை குவித்தான் என்று சொன்னால், இவர் போல நமக்குள் மனதை குவித்து அனைவருக்கும் அருள் போய் கிடைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வினை நம் உடலுக்குள் பகைமை உணர்வை மாற்றி அருள் பேரருளை நமக்குள் பெருக்கும் சந்தர்ப்பம்தான் இது. அதனால் இதையெல்லாம் நாம் பயன்படுத்தி நமது குரு வழியில் விஜயதசமி நமது உயிர் இந்த பூமிக்கு வந்து பத்தாவது நிலை அடையும் நிலை பெற்றது. இப்படி உயிரணுக்கள் பத்தாவது நிலை பெற்றது. இல்லை நமது குரு அந்த பத்தாவது நிலை அடைந்த நாள் நாள் அந்த குரு பெற்ற நாளை நாமும் பயன்படுத்தி குரு வழியில் அவரை எல்லா இருளையும் நீக்கி அவர் சென்றது போல நமது வாழ்க்கையில் குரு அருளை பெற்று இருளை போக்கி பிறையில்லா நிலை அடைந்து இந்த உடல் இருக்கும்போது என்பது போல நம் மனதெல்லாம் ஒன்றாக்கும். வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆனாலும் சரி, தொழில் செய்யும் இடங்களானாலும் சரி, நமதை மனதை பண்படுத்த வேண்டும், ஒன்றுபடுத்த வேண்டும், உண்டாக்க வேண்டும். அதற்குத்தான் குருவர்கள் நமக்குள் பதிவு செய்தோம். இதை நாம் அதாவது நாம் இதற்கு முன்னாடி உபதேசித்த உணவு வழிப்படி உங்களுக்குள் பரிவாக்கி நினைவாக்கினால் பகமை மறக்கலாம், அன்பை பிறக்கலாம், அரவணைக்கும் சக்தியும் பெறலாம். பேரருளை நமக்குள் அனைவரும் நாம் ஒன்றென இணைக்கலாம். இந்த உடலுக்கு பின் பிறவில்லை என்ற நிலையை அடையலாம். இதில் எளிது சக்தியை கொடுக்கிறேன், நீ பயன்படுத்த. தபோவன வழியிலாவது நீங்க இங்க வந்தவர்கள் அங்கத்தினர் ஆனவர்கள் அனைவரும் இதே போல உங்களுடைய பார்வையில் சர்வ பிணிகளும் போக வேண்டும், சர்வ தோஷங்களும் போக வேண்டும், பிறர் குடும்பங்களிலே சிக்கல்கள் நீங்க வேண்டும், அவர்கள் ஒன்றுபட்டு வாழணும். உங்கள் பேச்சும் மூச்சும் இந்த உலக மக்களை அறுவழியில் அழைத்துச் செல்லும் சக்தி. அதே உணர்வு உங்கள் உடலில் அறுவழி வாழ்ந்து பேரருள் பெற்று நமக்குள் நமது பேரவனை பெருக்கி பண்ணுவார். பெரும்பகுதியான இடங்கள்ல பெண்கள் பெண்களவே அம்மமை அவமதிக்கும் தன்மை. நாம் தான் ஒரு பெண் என்ற நிலைக்கு வரும். இதையும் ஒன்று குறிவைத்து அது கிடைக்கலைன்னா அதன் மேல் அந்த வெறுப்பு உணர்ச்சியை ஊற்றப்பட்டு அந்த வெறுப்பு இந்த உடலை வளர்த்து அந்த குடும்பத்தையே அதே சமயத்தில் வெறுப்புணர்ச்சி கொண்ட நிலை, கணவன் மனைவியும் வாழ விடாத நிலை. இப்படி பெரும்பகுதி குடும்பங்களில் வரதட்சணை என்ற கொடுமையில் வாடும். பணம் வாங்கி போனால் இந்த நிம்மதியானால் அங்கு வாழ முடியுமா? எவ்வளவு கோடி பணம் வைத்தாலும் அங்கே நிம்மதி கிடையாது. ஆக இந்த அருளான உணர்வு பெற வேண்டும் என்றால் அன்பு கலந்த உணர்வானால் இந்த கோடி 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 பணம். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பங்களிலும் பெண்களை வச்சு பரத வைக்கிறத பார்த்தோம்னா அந்த பெண்களுடைய உள்ளங்கள்ல இப்படி வேதனை என்று உருவாக்கிய பெண் திருமணத்துக்கு போனால் அங்கேயே போயிட்டார். திருமணமானார். நமது சமுதாயம் பெண்ணை கடவுளாக மதிக்கவில்லை, அதை அவமதிக்கிறது. அந்த பெண்களின் உயர்ந்த குணங்களை போற்றி காக்க நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளும். பெண்ணானாலும் சரி ஆனாலும் அந்த உணர்வை நாம் பெருக்கணும் என்றால் இந்த பிறவி நமக்கு இல்லை. உயிரே ஒன்று, உயிரோட ஒன்று, அவனோட அவனால். நான் ராமாயணத்தில் என்ன செய்கிறார்? இந்த உடல் இருக்கும்போது மணல், இந்த மனதை குவித்து ஒன்றாகின்ற மணலை காட்டான். இந்த மனதை ஒன்றாகி குவி கொஞ்ச காலம்தான் வாழ்றது. ராமேஸ்வரத்தில் மணலை, அதான் மனம் என்பதை உணர்த்துவதற்கு மனதிற்கு விஷயம் மணலை குவித்தான் என்ற நிலை. அது வந்து மத மனதை குவித்தும் அந்த சீவலிங்கத்தை உருவாக்கினார். ஏன் சிவலிங்கத்தை உருவாக்கினார்? நம் மனதை சீவலிங்கம் ஒன்றாக்கி உணர்வின் தன்மை அது வாழும் அந்த சிவலிங்கமாக உருவாக்க வேண்டும் என்றுதான் இதை காட்டினார். அதனால நாம் ஒவ்வொருவரும் குறுகிய காலமே வாழ்பவர். இந்த வாழ்க்கையில் நாம் எதை செய்யணும், எந்த பகமை கொள்றோமோ அந்த பகமை கொண்ட உடலுக்கு அழைத்து சென்றோம். வேதனை பெற்றால் வேதனை என்ற உடலை விஷத்தை பாய்ச்சி ரசித்து வாழும் பாம்பினுக்கு அழைத்து சென்றோம்.
இன்று நாம் மனிதன்தான். விஷம் கலந்தால் மனிதனுடைய நல்ல பண்புகள் இழந்தால் விஷத்தை பாய்ச்சி உணவாக உட்கொள்ளும் மற்ற உயிரினங்களை அழைத்து சென்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். யார் எதை செய்தாலும் இந்த விஞ்ஞான வாழ்க்கையில் மனிதனுக்கு பல முறைகளை செய்து உணர்த்தி ஊற்றான். இதனால் மெஞ்ஞானில் உங்களுக்குள் ஊற்றி என்றும் நிலையானது நிலை செய்யக்கூடிய நம்ம குரு காட்டிய வழியை நாம் செய்வோம். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தாய் அன்பை பெறுவதற்கு முயற்சி எடுங்க. அவங்க அருளை உங்களுக்குள் வளர்த்து கொள்ள முயற்சி எடுங்க. எந்த நிமிஷமானாலும் சரி, நீ காட்டுக்குள்ள யானைகிட்டயோ புலிகிட்டயோ சிக்கிட்டு அம்மா அந்த உணர்வு அதுக்கு வேண்டியது. உங்க தொழிலில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அம்மான்னு சொல்லி எனக்கு ஒரு நல்வழி வேண்டும் என்று அந்த தாயின் உணர்வு உங்களுக்குள் வச்சு சிந்திக்கும் தன்மை கிடைக்கும். அம்மான்னு சொல்லி அந்த துரு நட்சத்திரத்தை நான் தர வேண்டும் இந்த வாழ்க்கையில் நான் சிந்தித்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று உங்க தாயின் உணர்வு அங்கே உதவி செய்யும். அதை நாளுக்கு நாள் இது பழக்கத்தில் இந்த உடலுக்கு பின் நாம் பெறவில்லை அந்த நேரம். அதற்குத்தான் நமது குரு அந்த சொர்க்கம் அடைந்தனர். நாளைக்கு சொர்க்க வாசலை திறப்பார்கள் கோயிலில். சொர்க்க வாசல் நரக வாசல் நீ தள்ளு நான் தள்ளு. கோயிலில் போய் இந்த உடலின் நிச்சயதான் அங்கு சொர்க்கத்தை காட்டினார். நான் இந்த சாமி வேணும்னா இந்த உடல்ல சொர்க்கமா இருக்கலாம், ஆனா அந்த சொர்க்கத்தை நாம் பெறணும். ஆனால் நமது குரு அடிக்கடி சொல்லுவார், இந்த கல்லை தட்டுவார். ஏன் சாமி தட்டுவாரு? நீ தான் கேட்கிற. எல்லா பையிலும் என்னை பைத்தியக்காரனுங்க ஏன் தட்டுன்னு நீ கேட்க. அவன் பைத்தியமா இருக்க நம்மளை தெரியாதபடி என்னை பைத்தியம் அப்படின்னா சில உதாரணங்களை சொன்னார். ஆகவே அவர் நாளை இதே சொர்க்கம் அடைந்த நாள் இருந்தாருக்கு அவர் ஆன்மா சொர்க்கம் அடைந்தது, ஒளியின் சரீரமா இருக்கிறார். அவர் உணரை நாம் பெருகி இந்த வாழ்க்கையில் இருளை அகற்றி நமது வாழ்வையும் புரிந்து பார்க்கும் நாளாக நான் குரு விழாவை உங்களுக்கு ஆரம்பித்தது. நீங்கள் எதெது நம்ம குரு வழியில் பின்பற்றினோம் உங்கள் உணர்வு தீமைகள் போகாது தடுத்து உங்கள் வாழ்க்கை புண்ணியமாக்கி உயிருடன் ஒன்றி என்றுமே எங்க சொர்க்கம் எப்படி லட்சுமி கவர்ந்து கொண்ட உணர்வு சீதா லட்சுமி அரசன் ராமனுடன் சிக்கிக் கொண்டாலும் தன் ராமனவே எண்ணிக்கொண்டிருந்தது. சீதா ராமனைத்தான். அதன் வழி என்ன செய்தது? ஆகவே தன் விஷ்ணு என்ற நிலைகளை உயிரான நிலைகள் உணவின் தீமையை நீக்கி உயிருடன் ஒன்றி சொர்க்கமடைந்தது. இந்த உடல் மண்ணுடன் மண்ணானது. அந்த உணர்வு லட்சுமி விஷ்ணுவுடன் ஐக்கியமானது. அதுதான் விஷ்ணு தர்ஸ். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்தால் நாம் விஷ்ணு தர்ஸ் உணர்வின் ஒளியாகி உணர்வின் இருளில் அந்த அருளை பெறுவோம் என்று இப்போது நாம் தியானிப்போம். நாம் அரசர்களால் மதம், இனம், மொழி என்ற நிலையில் பிரிக்கப்பட்டு அவன் வாழ நம்மை இவ்வழியில் செய்து செயல்படுத்தி விட்டன. மதமும் மொழியும் நமக்கு சொந்தமல்ல. மொழி வழி இணைந்து செயல்படத்தான். ஆகவே மொழி பற்று கொண்டு ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்வதல்ல. ஆக பேதமை கொண்ட தான் வாழ பிற மக்களை அது தூண்டிவிட்டு மக்களை பேதமாக்கி அதன் வழி கொழுத்து வாழும் தவறான நிலைகள் கொண்டவர்தான். அந்த மதத்தின் அடிப்படையிலும் இனத்தின் நிலைகள் கொண்டு அவன் வாழ மக்களை தவறான திசைகள் திருப்புகின்றன. இதே போல நிலைகள் நாம் எண்ணி ஆக ஒவ்வொரு உடலையும் கோயிலாக மதி, அந்த உடலை கோயிலாக மதி, உயிரை கடவுளாக மதி. ஆகவே நமக்குள் மதம் மொழி என்ற நிலைகள் நமக்கு சொந்தம் அல்ல. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் மொழியை அவை. ஆக மொழி வேதம் கொண்டால் நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஆக மொழி என்ற நிலைகள் எனக்கு மொழி சொந்தம் என்று நிலை வந்தாலும் அந்த மொழியின் தன்மை கொண்டு போர் புரிந்தாலும் அறியாமையும் நாம் மனிதனாக வாழ்ந்தும் பயனற்றதாகின்றது. ஆக மதம் என்ற நிலையில் அரசும் வாழ செய்து கொண்ட உணர்வினை அவர்கள் அந்த அரசும் தன்னை சூழ்ந்து அந்த சூழ்ச்சியால் மக்களை ஆட்சி புரிய வந்த அந்த மதத்தை நாம் பின்பற்றினால் மதத்துக்குள் மதமும் இனத்துக்குள் இனமும் என்ற நிலையில் பிரிக்கப்பட்டு நாம் மனிதனாக உருவாக்கிய இந்த ஈசனையே அவமதிக்கின்றோம். அவனால் உருவாக்கப்பட்டு நரும் பெரும் கோட்டையை பாழாக்குகின்றோம் என்பதனை நீங்கள் உணர்ந்து நமக்கு மலம் மதம் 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 மொழி இனம் என்ற நிலையில் நமக்கில்லை. அன்பு கலந்த அரவணைப்பு அனைத்து மக்களும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வை கூட்டினார்.
நமக்குள் ஒன்று சேர்த்து உணர்வு வாழ்ந்து வாழும். இந்த உடலுக்கு பின்னதான் மனதை ஒன்று கூட்டென்று ராமாயணத்தில் கூட்டப்படும். நமது மனதை அன்று ஒன்று கூட்டுவோம், மகர்ஷிகளின் அருவட்டத்தில் வாழும். நமது குரு காட்டிய வழி நாளை அவர் மனதை ஒன்றாக்கினார், உணர்வின் தன்மை ஒளியாக்கினார். ஆக ஒளியின் சரீரத்தை நாம் பெறுவோம். நம்ம குரு அவர் சொர்க்கம் அடைந்தது போல நாமும் நாம் உயிருடன் ஒன்றி சொர்க்கத்தை அடைவோம். இனி இது உடல் வேண்டாம். உயிரின் உணர்வுடன் ஒளியாகும், பிறருடைய இருளை போக்குவோம், மெய்யுடன் மெய்யாக வாழ்வோம் என்று உங்களுடைய பிரச்சனைகள் இப்படித்தான் வாழ்வும். நீங்கள் எதை தேடினாலும் இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல, இந்த உடைமைகள் நமக்கு சொந்தமல்ல, இந்த தேடிய செல்வம் நமக்கு சொந்தமல்ல. நாம் தேடிய செல்வம் அருள் செல்வம், அது என்றும் நிலையானது. நம்முடன் இந்த உயிருடன் ஒன்றி என்றும் ஒன்றி வாழ்வோம். தொல்லை இல்லாத அரவணைக்கும் அன்பு கொண்ட அருணர்வு இந்த உடலினை பெருக்கும் பேரானந்த நிலை என்று, என்றும் ஏகாந்த நிலை என்று, ஏகாதசி என்ற நிலை, பத்தாவது நிலை அறிய நாம் இந்த முயற்சி நம் குரு விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்பட்ட விஷத்தன்மைகள் இந்த மேகத்தில் தான் கூடுகின்றது. அதை மழை நீராக பெய்யும்போது பயிரினங்களை மாற்றுகின்றது. அதை நீராக நம்மேல் பெய்யப்படும் போது நமக்குள் கொடூர விஷத்தியான விஷ நோய்கள் உருவாகி மழை காலங்களில் பாருங்க எத்தனை நோய் எத்தனை விதமாக வருது. ஏனென்றால் மனிதனால் உருவாக்கப்பட்ட நிலைகள் மேகத்துடன் கலந்து அந்த மழை நீராக வரும்போது பெயராய் அந்த மழை நீர் பெய்யும் போது பல விஷக்கிருமிகள் உருவாகி தாவர இணைக்க நீரானாலும் அந்த நீரில் வளர்ந்த தாவர இனத்தை அந்த தீய அணுக்கள் உட்கொள்ளுகின்றது. நமக்கு கிடைக்கும். மீண்டும் விஷத்தை சூவிய மனிதன் அதை உணவாக உட்கொள்ளும் போது அந்த விஷமே நமக்குள் விஷமாகின்றது. இந்த விஷத்தின் தன்மை நமக்குள் சேர்க்கப்படும் போது பாம்பிரம் இப்படி விஷத்தை பாய்ச்சி தன் உணவாக உட்கொண்டு ரசித்து வாழ்கின்றது. இதே போல நமக்குள் நஞ்சு கொண்ட உணர்வுகள் நமக்குள் சுவாசித்து இந்த உணர்வின் தன்மை பாம்பினங்களாக பறக்கும் தன்மைதான் இன்று விஞ்ஞான அறிவு வந்துவிட்டது. அதை நாம் மெய்ஞான அறிவை அழித்து விட்டது. நமது குருக்காற்று அறிவை மெய் உணர்வை நமக்குள் பெறும் விஷத்தன்மை அகற்றும். உலக மக்கள் ஒன்றுபட்டு வாழ நாம் பிரார்த்திப்போம். நாம் இதே மழை காலங்கள் மேகங்களில் கூட வேண்டும் என்று நாம் தூவினால் அது உணர்வின் தன்மை மழை நீருடன் கலந்து உலக மக்களை நல்வழிப்படுத்தவும் மழை நீருடன் பயிரினங்கள் சேர்க்கப்படும் போது அந்த பயிரினங்கள் செழிக்கும். அது உணவாக உட்கொள்வோர் உணர்வு மனதுகளில் பண்பும் அன்பும் படையுணர் அறிவணைப்பும் அருள் ஞானமும் பெருகும் சக்தியை நாம் செய்வோம். ஆக பிறருக்கு இது மறைமுகமாக செய்கின்றன. ஆக நமக்குள் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை ஊட்டினால் நமக்குள் அச்சக்தி நாம் பெறுகிறோம். நம்ம குரு காட்டிய அறுவடை நாம் இந்த உடலுக்கு பின் நம் மனதை ஒன்றாக்க இத்தகைய கூட்டு தியானங்கள் அமைத்து ஒவ்வொரு நொடிகளையும் நாம் அருள் உணர்வுடன் ஒன்று அருள் ஞானத்தை பெருக்குவோம். இனி பிறவியில்லா நிலை அடைவோம் என்ற நிலையை நீங்கள் ஒவ்வொரு நொடியிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெறும்போது அதுதான் நம்மளுடைய கடைசி எல்லை. ஆகவே இது நாம் இந்த உடலுக்கு பின் அந்த எல்லை அடைதல் வேண்டும். அந்த எல்லை எங்கே இருக்கின்றது? நமக்குள் உயிரிடம் ஒன்றி அந்த உணர்வை கூட்டினால் அவனே நம்மை அழைத்து செல்லுகின்றான். ஒளியின் உடலாக நம்மை உருவாக்க. இல்லை என்றால் எனக்கு தீங்கு செய்தால் உங்கள் உணர்வை ஊற்றினால் அவன் தீங்கு செய்த உடலுக்குள்ளே செல்லுகிறான். இப்படி நாம் எண்ணும் எண்ணங்களை இவனே தான் அழைத்து செல்லுகின்றான் அவனை. ஆக நாம் எண்ணியதை தான் உருவாக்க வேண்டும். அவை நாம் அருளை பெருக்கி பேரருளை கூட்டுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றோம். இம்மிருவரும் உபதேசித்த உணர்வுகள் அனைத்தும் உங்கள் உடலிலே படரப்பட்டு நமது குருவின் உணர்வு பெற்று அகண்ட அண்டத்தையும் அறிந்து உணர்வு நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் வந்த இருண்ட நிலையை நீக்கி அனைவரும் மகிழ்ந்து வாழும் சக்தி நீங்கள் பெற்று அதே உங்களுக்குள் மகிழ்ந்து வாழும் உணர்வை நீங்கள் பெற்று உங்கள் பேச்சு மூச்சு உலக மக்களை தெளிந்த மக்களாக வாழச் செய்யுங்கள். இந்த காற்று மண்டலம் மகிழ்ச்சியின் அருளுணர்வு பரவச் செய்யுங்கள். நமது குரு அருள் உலக மக்களுக்கு பெறச் செய்யும் தன்மை நீங்கள் நம் குரு வழியில் அவருடைய சீடர்களாக நாம் அமை. அவர் ஒளியின் தன்மை பெற்றால் அது உணர்வின் தன்மை நமக்கு ஒளியை கூட்டும். நாம் பேச்சும் மூச்சும் பிறகு இருளை போக்கும் மெய்ப்பொருளை காணும். இந்த உடலுக்கு பின் பிறவியில்லை நிலைகின்ற அந்த அருள் சக்தி வெறும் அனைவரும் பெறச் செய்வோம். அருள் வாழ்க்கை வாழ்வோம், மெய் வாழ்க்கை வாழ்வோம்.